ஹாய் வியூவர்ஸ், warp drive பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒளியை விட வேகமாக செல்லக்கூடிய ஏதாவது ஒரு தொழில்நுட்பம் இருக்கின்றதா என்பது பற்றிய ஒன்றுதான் இந்த warp drive என்பது. உண்மையில் ஒளியின் வேகத்தில் செல்வது என்பதே இப்பொழுதைக்கு அல்லது எப்பொழுதைக்குமே சாத்தியமா என்பது ஒரு கேள்விக்குறி. என்றாலும் warp drive பற்றி இப்பொழுது சயின்டிஸ்ட் கதைத்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது ஒளியை விட வேகமாக செல்வது, ஒளியை விட வேகமாக சென்றால் என்ன நடக்கும் என்றால், நாம இந்த அண்டத்தில் உள்ள எந்த இடத்திற்கும் நம்மளால் பயணிக்கலாம், எந்த ஒரு தூர இடத்திற்கும் நம்மளால் பயணிக்கலாம். அது பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அதன் பாசிபிலிட்டிஸ் எப்படி இருக்குது போன்ற விவரங்களை முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். நாம் செல்வதற்கே, நாம் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வதற்கே ரொம்ப நேரம் எடுத்துக்கொள்கிறது. நாம் இந்த பூமியிலிருந்து செவ்வாய் கிரகத்துக்கு செல்வதற்கே 6 மாதம் எடுத்துக்கொள்கிறது. இப்படி பார்க்கும்போது நம்ம ஒளியை விட வேகமாக போகிறது பற்றி இப்போது கதைக்கிறோம். ஆனால் இப்பொழுது கதைப்பது தான் எதிர்காலத்தில் உண்மையாக மாறியுள்ளது நிறைய. சரி, இந்த ஒளியின் வேகம் என்ன தெரியுமா? உண்மையான வேகம் என்ன தெரியுமா? ஒரு செகண்டிற்கு, ஒரு வினாடிக்கு ஏறத்தாழ 3 இலட்சம் அல்லது 300,000 என்று கூறுவார்கள். உண்மையில் 3 இலட்சம் என்று கூறினாலும் சரியாக பார்த்தால் 2,99,792 கிலோமீட்டர்கள் இந்த ஒளி பயணம் செய்யும் ஒரே ஒரு செகண்டில். சரியா? இந்த வேகத்தை விட வேகமாக செல்ல முடியுமா என்பதுதான் warp drive. ஏன் ஒளி வேகம் இந்த பிரபஞ்சத்தில் எல்லையாக கருதப்படுகின்றது தெரியுமா? அது தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி மூலம் விளக்கம் அளிக்கப்படுகின்றது ஐன்ஸ்டீனினால். ஒளியின் வேகத்தை எதுவுமே மிஞ்ச முடியாது என்று தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி சொல்வதற்கு காரணம், ஒளியின் வேகத்தை மிஞ்சி ஏதாவது ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டோ ஏதாவது ஒரு வாகனம் பயணம் செய்ய வேண்டும் என்றால் இந்த பிரபஞ்சத்தின் அளவான சக்தி வேண்டும். இப்பொழுது நாம் மனிதர்களாகிய நாம் நடந்து செல்வதா என்றால் கூட எமக்கு உடலில் சக்தி இருக்க வேண்டும் தானே. நாம் ஓடுவதென்றாலும் சக்தி இருக்க வேண்டும். அது மாதிரி தான் ஒரு வாகனம் பயணிப்பதால் என்றாலும் அதுக்கு பெட்ரோலோ டீசலோ தேவை. அது மாதிரி தான் ஒரு ஸ்பேஸ் ஷிப் பயணிப்பதா என்றாலும் அதற்கு எரிபொருள் தேவை. இப்படி சக்தி, அதாவது எரிபொருள் என்பது வழங்கினால்தான் எந்த ஒன்றும் வேகமாக செல்லும், பயணிக்கும் என்பது நீங்கள் அறிவீர்கள். அதை மாதிரி அந்த சக்தி நாம வேகமாக பயணிக்க பயணிக்க அதிக சக்தி வழங்க வேண்டும். இப்படி ஒளியின் வேகத்தில் பயணிக்க வேண்டும் என்றால் பிரபஞ்சத்தின் அளவான சக்தி வழங்க வேண்டும். அதாவது எமக்கு புலப்படக்கூடிய பிரபஞ்சம் இருக்கின்றது, அதன் அளவான சக்தி வழங்க வேண்டும். ஆம், ஏனென்றால் ஒளியின் வேகம் தான் பிரபஞ்சத்தில் ஆக கூடுதலான வேகம், அதனை மிஞ்சும் எந்த வேகமும் இல்லை என்று கண்டுபிடித்துள்ளார்கள். இதனால் தான் பிரபஞ்சத்தின் அளவான சக்தி வழங்க வேண்டும் என்று கூறப்படுகின்றது. எது எவ்வாறு எனிலும் இந்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி இந்த ஒளியின் வேகத்தை விட எதனையும் எதுவுமே வேகமாக பயணிக்க முடியாது என்று கூறுகின்றது. அடுத்தது ஒளியின் வேகத்தில் நாம் பயணிக்கவே முடியாது என்றும் கூறுகின்றது. ஆனால் ஒளியின் வேகத்தில் பயணித்தால் என்ன நடக்கும் என்றும் கூறுகிறது. ஒளியின் வேகத்தில் பயணித்தால் என்ன நடக்கும் என்றால் டைம் நின்றுவிடும், டைம் ஓடவே மாட்டாது. சரி, இப்பொழுது ஒளியின் வேகத்தையும் தாண்டி நாம் பயணித்தால் என்ன நடக்கும்? அதற்கு தான் warp drive என்று கூறுவார்கள். இதை பற்றி முதன் முதலாக ஒரு கோட்பாடு ஒன்று எப்பொழுது தெரியுமா வந்தது? 1994இல் மெக்சிகன் விஞ்ஞானியான மிக்கேல் ஆக்குபியர் என்பவர் இந்த கோட்பாட்டை முன்வைத்தார். மிக்கேல் ஆக்குபியர் என்பவர் அவர் என்ன சொன்னார் என்றால், warp drive பற்றி 1994இல் ஒளி வேகத்தை விட நாம் வேகமாக செல்லலாம், அனைத்து விண்வெளியையும் வளைத்து பயணிக்க முடிந்தால், அதாவது இந்த விண்வெளி ஸ்பேஸ் அண்ட் டைமை வளைத்து அந்த வளைவினூடாக பயணிக்க முடிந்தால் இந்த warp drive செய்யலாம் என்று முதன் முதலாக கூறினார். இதன் மூலம் ஸ்பேஸ் டைம் என்பது கிழிக்கப்பட்டு, அதாவது ஸ்பேஸ் டைம் என்பதில் ஒரு துளை ஏற்படுத்தப்பட்டு அதன் முன்பகுதியூடாக பின்பகுதிக்கு பயணம் மேற்கொள்ளப்படலாம் என்பது. இது ஒரு வேர்ம் ஹோல் மாதிரியான ஒரு கான்செப்ட் என்றாலும் இது வேர்ம் ஹோல் அல்ல. அதாவது ஸ்பேஸ் அண்ட் டைமையே நாம் வேர்ப் பண்ணுவது, வளைப்பது என்பதுதான் இங்கு அர்த்தமாகும். அவ்வாறு நாம் வளைக்கும் போது ஸ்பேஸ் அண்ட் டைமில் நாம் வழுக்கிக் கொண்டே செல்வது மாதிரி இருக்கும். ஏனென்றால் இந்த எல்லாமே ஸ்பேஸ் அண்ட் டைமில் தான் இருக்கின்றன, அது நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆகவே அந்த ஸ்பேஸ் அண்ட் டைமை வளைத்து வழுக்கிக் கொண்டு செல்வது என்று கூறலாம் warp drive என்றால். அப்படி வழுக்கிக் கொண்டு சென்றால் அது ஒளியை விட வேகமாகத்தான் பயணத்தை மேற்கொள்ளும். அடுத்தது, இதற்கான தியரட்டிக்கலான ஏதாவது ஒரு ஐடியா இருக்கின்றதா என்று நாம் பார்த்தால், சயின்ஸ் ஃபிக்ஷன் திரைப்படங்கள் பலவற்றில் ஸ்டார் ட்ரெக் போன்ற திரைப்படங்களை பார்த்திருப்பீர்கள், இந்த warp drive என்பது காட்டப்படுகின்றது. ஆனால் இந்த ப்ராக்டிக்கலாக இதுவரை எந்த ஒரு பரிசோதனையும் இதை செய்ய முடியவில்லை, ஒரு திடமான ஆராய்ச்சி ஒன்றை செய்ய முடியவில்லை. Warp drive என்பதை தியரட்டிக்கலாக எம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதாவது ஒளியை விட வேகமாக பயணிப்பது, விண்வெளியை வளைத்தல் அல்லது இந்த விண்வெளி ஸ்பேஸ் டைமை உடைத்தல் என்பது இல்லை. இது அதாவது விண்வெளியை வளைத்தல் தான், அதை விண்வெளி ஸ்பேஸ் டைமை உடைத்து செல்வது என்பது இல்லை. ஸ்பேஸ் டைமை நாம் உடைக்க முடியாது, அதனை சுருக்கி விரிவாக்குதல் என்பதுதான் warp drive. உதாரணமாக இப்பொழுது ஒரு சிறிய உதாரணத்தை நாம் பார்ப்போமே. நீங்கள் உங்கள் ஒரு தடியை, ஒரு கைத்தடியை நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், வளையக்கூடிய கைத்தடி, ஒரு வில் மாதிரி வளையக்கூடிய ஒரு கைத்தடியை நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்களேன். அந்த வில் மாதிரி வளைக்கக்கூடிய கைத்தடியில் ஒரு முனையில் ஏதோ ஒரு பொருளை வைக்கிறீர்கள், ஏதோ ஒரு பொருளை வைத்து கட்டுகிறீர்கள். மறுமுனையில் எந்த ஒரு பொருளும் இல்லை. இப்பொழுது அந்த நீங்கள் அந்த வைத்தீர்கள் தானே, ஒரு முனையில் வைத்தீர்கள் தானே, ஏதோ ஒரு பொருளை வைத்து கட்டினீர்கள் தானே. இப்பொழுது அந்த பொருள் ஒரு நூல் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அந்த நூல் பந்து என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நூல் பந்துக்கு அடுத்த முனைக்கு செல்ல வேண்டும் என்றால் அது என்ன செய்ய வேண்டும்? முற்று முழுதாக அந்த தடியின் முழு ஸ்பேஸையும் அது கடந்து சென்று தான் அடுத்த முனைக்கு செல்ல வேண்டும் அல்லவா? அதற்கு அது நேரம் எடுக்கும், சில செகண்ட்கள் எடுக்கும் என்று வைத்து, பெரிய தடி என்றால் சில நிமிடங்கள் கூட எடுக்கும் என்று அறிந்திருப்பீர்கள். ஆனால் இது வளைக்கக்கூடிய தடிதானே. இப்பொழுது நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அந்த நூல் கட்டப்பட்ட அந்த முனையை அடுத்த முனையுடன் சேர்த்து அப்படியே கட்டிவிடுகிறீர்கள், வளைத்து கட்டிவிடுகிறீர்கள். ஆகவே அந்த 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 தடி உடையவில்லை, வளையக்கூடிய தடி என்பதனால் அது உடையவில்லை, உடையாமலேயே நீங்கள் கட்டிவிடுகிறீர்கள். இப்பொழுது என்ன நடந்தது? உடனடியாக மிக ஸ்பீடாக அந்த பொருள், அந்த நூல் பந்து அடுத்த முனையை சென்று அடைந்து விட்டது அல்லவா?
இதுதான் warp drive. இதன் மாதிரி ஒரு விஷயம்தான் warp drive. ஆனால் இது wormhole இருந்து வித்தியாசப்படுகின்றது. Wormhole என்றால் இரு இடங்களுக்கு இடையில் ஒரு ஷார்ட்கட்டினை ஏற்படுத்தி அந்த ஷார்ட்கட்டினூடாக பயணம் செய்வது என்பது. Warp drive என்றால் அவ்வாறல்ல, இரு இடங்களையும் ஒன்றுடன் ஒன்று டச் பண்ண வைப்பது ஸ்பேஸ் டைமில். இன்னொரு உதாரணம், இந்த தடி உதாரணத்தை மாதிரியே ஒரு பிளாஸ்டிக், ஒரு வளையக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் பொருள் உங்கள் கையில் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதனையும் இரு முனைகளையும் நீங்கள் டச் பண்ண வேண்டும் என்றால் என்ன செய்யலாம்? உடனடியாக அதனை நீங்கள் வளைத்து விட்டால் இரு முனைகளும் டச் ஆகிவிடும். இதுவும் ஒரு warp drive தான். இவ்வாறு இந்த ஸ்பேஸ் அண்ட் டைமில் இரு இடங்களை வளைத்து டச் பண்ண சுருக்கி விரிவாக்க முடிந்தால் அதுதான் warp drive. ஆகவே இப்பொழுது எமது வியாழன் கிரகத்தில் அமைந்துள்ள யூரோப்பா துணைக்கோள் பற்றி அதிகமாக ஆய்வு நடைபெறுகின்றது. அல்லது உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள், டைட்டன் துணைக்கோள், அது சனி கிரகத்தின் துணைக்கோளாக உள்ளது, அங்கு உயிர்கள் இருக்கலாம். அல்லது என்செலடஸ் துணைக்கோள் குறித்தும் கதைக்கின்றார்கள், அங்கும் உயிர்கள் இருக்கலாம் என்று. இப்பொழுது என்செலடஸ் கிரகத்திற்கு சென்று துணைக்கோளிற்கு சென்று ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? விஞ்ஞானிகள் ஒரு விண்கலத்தை இந்த விண்வெளியில் அனுப்ப வேண்டும். விண்வெளி என்றால் ஸ்பேஸ் அண்ட் டைம். அதற்கு காலம் எடுக்கும், சுமார் 10 வருடங்கள் வரை எடுக்கும். அவ்வளவு காலம் அது பயணித்து ஏதோ ஒரு வேகத்தில் அது பயணித்து அங்கு சென்றடையும். மனிதன் இதில் பயணிப்பது என்றால் 10 வருடங்கள் பயணிக்க வேண்டும். செவ்வாய் கிரகத்திற்கே மனிதன் இன்னும் பயணத்தை தொடங்கவில்லை. ஏனென்றால் செவ்வாய் கிரகத்திற்கு செல்ல 6 மாதங்கள் எடுக்கும். இப்படி அந்த நாம் இப்பொழுது எடுத்துக்கொண்ட என்செலடஸ் உதாரணத்தில் அந்த என்செலடஸ் கிரகத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்றால் டைம் எடுக்கிறது தானே. இப்பொழுது warp drive சாத்தியப்பட்டால் என்ன நடக்கும் என்றால், அந்த என்செலடஸ் கிரகம் அமைந்திருக்கின்றதே அந்த ஸ்பேஸ் அண்ட் டைம், அதனையும் எமது பூமி அமைந்திருக்கிறதே ஸ்பேஸ் அண்ட் டைம், அதனையும் வளைத்து ஒன்றாக இணைக்க முடியும். ஒன்றாக இணைத்தல், அதாவது இரண்டையும் சுருக்கிக் கொண்டே வருதல். அது இரண்டுக்கும் இடையிலான அந்த ஸ்பேஸ் அண்ட் டைமை சுருக்கிக் கொண்டே வந்து இரண்டையும் ஒன்றுடன் ஒன்று தொட செய்தல், தொட்டுவிட செய்தல். அதாவது மோதச் செய்வது அல்ல, இரு கிரகங்களையும் மோதச் செய்வது அல்ல. கிரகங்களையும் மோதச் செய்வது என்பது அந்த ஸ்பேஸ் அண்ட் டைமில் அது சாதாரணமாக பயணம் செய்து ஒன்றுடன் ஒன்று மோதுவது அது வேறு கதை. இது ஸ்பேஸ் அண்ட் டைம் தான் ஒன்றை ஒன்று டச் பண்ணுகின்றது. அதில் உள்ள கிரகங்களும் அதனால் டச் பண்ண அல்லது அருகில் வருகின்றன. இதுதான் warp drive. இப்படி செய்தால் என்ன நடக்கும்? ஒளியை விட வேகமாக ஒரே நொடியில் அடுத்த கிரகத்திலிருந்து இந்த கிரகத்துக்கு சென்று விடலாம் அல்லவா? இதுதான் warp drive. சரி, இப்படி மனிதனால் செய்ய முடியுமா? உண்மையில் முடியாது. ஏனென்றால் விண்வெளியை வளைப்பதோ நகர்த்துவதோ என்பது ஒருபோதும் கற்பனைக்கு மனிதனால் செய்யவே முடியாது. ஆனால் இதற்கான பல சவால்களும் உண்டு. அதில் முதலாவது பெரிய சவால் தான் மனிதனால் இது முடியாது, யதார்த்தத்தில் இது முடியவே முடியாது என்பது. அதற்கு மிகப்பெரிய ஒரு சக்தி தேவை. அப்படி முடிந்தாலும் இந்த பிரபஞ்சம் அளவு சக்தி தேவை. ஒளியின் வேகத்தில் பயணிக்கவே பிரபஞ்சம் அளவு சக்தி தேவை என்றால் இதற்கு எவ்வளவு சக்தி தேவை என்று எண்ணி பாருங்கள். குவாண்டம் பிசிக்ஸ், அடுத்தது டார்க் மேட்டர் போன்ற துறைகள் இதனை ஆராய்ந்து தான் வருகின்றன. ஆனால் எதிர்காலத்தில் இது சாத்தியமா என்று கேட்டால் முடியாது என்று ஒரேடியாக அடித்து கூற முடியாது எம்மால். ஏனென்றால் எதிர்காலத்தில் இந்த வார்ப் டிரைவ் ஒருவேளை சாத்தியம் ஆகலாம். இதற்கான வேறு வழிகளை மனிதன் கண்டுபிடிக்கலாம். மனிதனால் ஸ்பேஸ் அண்ட் டைமை ஒரேடியாக வளைத்து, அதாவது சுருக்கி விரிக்க முடியாதுதான். என்றாலும் வேறு ஏதாவது வழிகள் மூலம், உதாரணமாக ஈகிள் ஒர்க்ஸ் லேப் என்பது நாசாவின் ஈகிள் ஒர்க்ஸ் லேப் என்ற ஒரு பிரிவு உள்ளது. அது இதனை ஆய்வு செய்து வருகின்றது. இதன் ஊடாக என்ன நடக்கின்றது என்றால் வார்ப் டிரைவ் போன்ற சில சாம்பிள்கள் உருவாக்கப்பட்டு ஆய்வு செய்யப்படுகின்றன. ஆகவே விண்வெளியை நேரடியாக மனிதனால் வளைக்க முடியாவிட்டாலும் விண்வெளி தானே வளையும் ஏதோ ஒரு செயற்பாட்டை, விண்வெளி தானே வளைந்து சுருங்கி விரிவதற்கான ஒரு செயற்பாட்டை மனிதன் செய்ய முடிந்தால் அது வார்ப் டிரைவாக அமையும். ஆகவே உங்களை சிந்திக்க வைக்கும் ஒரு கேள்வி என்றால், விண்வெளியில் பல மர்மங்கள் உண்டு. அதில் வார்ப் டிரைவ் என்பது மிகப்பெரிய மர்மமாகும். ஆகவே வார்ப் டிரைவ் என்பது பற்றிய நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கமெண்டில் சொல்லுங்கள். இது சாத்தியப்பட்டால் எந்த ஒரு அண்டத்திற்கும் ஒளியை விட மிகவும் ஸ்பீடாக கடந்து செல்லக்கூடிய ஒரு வானவியல் அதிசயமாகவே இருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். ஆகவே லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரியான உங்களை மிகவும் சிந்திக்க தூண்டும் வானவியல் அற்புதங்கள் குறித்த இன்னும் வீடியோக்களுக்காக தொடர்ந்து எம்முடன் இணைந்திருங்க.